நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஆலயம் அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயம். இவ்வாலயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டத்துல இருக்கிற வாளாடிங்கிற ஊர்ல தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இவ்வாலயம் வந்து மிகவும் பழமையான ஆலயம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாலயத்துல உள்ள நுழைஞ்சோன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் இருக்காரு. நுழைவாயில இருந்து உள்ள போகும்போதே நம்மள விநாயகர் வாங்க அப்படின்னு welcome பண்ணுவாரு. அவரை தரிசிச்சுட்டு அப்படியே உள்ள போனீங்கன்னா காசி விஸ்வநாதரோட சன்னதி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நந்தியம் பெருமாள் நம்மளை வரவேற்பாருங்க. நந்தியம் பெருமாளை தரிசிச்சுட்டு அப்படியே உள்ள போனீங்கன்னா அம்பாளையும் தரிசிக்கலாம். அதே இடத்துல இந்த ஆலயத்துல மட்டும்தான் ஒரே இடத்துல நின்று அம்பாளையும் தரிசிக்கலாம், ஐயாவையும் தரிசிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விசேஷமான தலங்க இங்க. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப உள்ள போய் பாத்தீங்கன்னா சிவபெருமான் அண்டு அம்பாளையும் தரிசிக்கிற ஒரே ஆலயமா இந்த ஆலயமும் இருக்குங்க. இந்த ஆலயத்துல இன்னும் நிறைய விசேஷம் இருக்குங்க. தெற்கு நோக்கிய துர்க்கை இருக்காங்கங்க. வேற எங்கேயுமே தெற்கு நோக்கிய துர்க்கை இல்ல, ரெண்டு இடத்துலதான் இருக்கு. அதுல ஒரு இடம் இந்த கோயில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த கோயில்ல உள்ள போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள போய் பா அம்பாளை தரிசிக்கப்ப அதே இடத்துல வந்து நம்மளால சிவபெருமானையும் தரிசிக்க முடியுங்க. இங்க பாருங்க, காசி விஸ்வநாதரையும் தரிசிச்சிடலாங்க. ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்காங்க. நந்தி ரெண்டு பேருக்கும், அம்பாளுக்கும் ஐயாவுக்கும் ஒரே நந்தி இருக்காங்க. அம்பாளை பார்த்த மாதிரி ஒரு நந்தி, ஐயாவை பார்த்த மாதிரி ஒரு நந்தி, ரெண்டு நந்திங்க இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்த எல்லா ஆலயத்திலயுமே துர்க்கை அம்மன் வந்து வடக்கு திசையில தான் இருப்பாங்க எல்லா சிவ ஆலயத்திலையும். ஆனா இந்த ஒரு சிவாலயத்துல மட்டும் தெற்கு நோக்கி இருக்காங்க. இங்க இருக்க துர்க்கை அம்மன் மாதிரி திருவாரூர் கோயில்லையும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவ்வாலயத்துல வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள்லாம் ரொம்ப விமர்சையா கொண்டாடுறாங்கங்க. இவ்வாலயத்தோட லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்றேன், போய் தரிசிச்சு நீங்களும் பயன்பெறுங்க. Thank you for வாட்சிங்.